மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் வடக்கிற்கான யாழ்தேவி தொடருந்து சேவை நாமல் ராஜபக்ச அளித்துள்ள உறுதிமொழி. வடக்கு வைத்தியசாலைகளில் உயர்தரம் சித்தியடையாத வைத்தியர்கள் வெளியான சர்ச்சைக்குரிய அறிக்கை. ஜனாதிபதி தேர்தல் மாயமான 23 வேட்பாளர்கள். கோவிட் தகனம் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை அமைக்கப் போவதாக உறுதியளித்துள்ள ரணில். கொழும்பை உலுக்கிய கிளப் வசந்த கொலை விவகாரம், துப்பாக்கிச்சூடு நடாத்திய மற்றுமொருவரும் கைது. வவுனியாவில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய சாரதி கைது. விவசாயிகளின் வறுமையை முற்றாக நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சஜித் உறுதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போதைய அரசு நிர்வாகத்தின் கீழ் செயற்திறனின்மை காரணமாக பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ள யாழ்தேவி தொடருந்து சேவைகளை தமது அரசாங்கத்தின் கீழ் மீள ஆரம்பிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச உறுதியளித்துள்ளார். 30 வருட கால யுத்தத்தை முடித்த பின்னர் வடக்கு மாகாணத்திற்கான தொடருந்து பாதைகளை ராஜபக்ச அரசாங்கம் வெற்றிகரமாக நிறுவியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். 30 வருட கால யுத்தத்தை முடித்துக்கொண்டு எமது அரசாங்கம் வடமாகாணத்திற்கான யாழ்தேவி தொடருந்து பாதைகளை வெற்றிகரமாக நிறுவியது. எனினும் தற்போதைய நிர்வாகத்தின் செயற்திறனின்மையால் இந்த சேவைகள் பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்திற்கான தொடருந்து சேவைகளை மீண்டும் தொடங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு தமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாத்தறை முதல் கதிர்காமம் வரையிலான 114 கிலோமீட்டர் நீளமான தொடருந்து பாதையை தாமதமின்றி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் காபோத உயர்தர பரீட்சையில் சித்தியடையாதவர்கள் மருத்துவர்களாக கடமையாற்றி வருவதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா, மன்னார் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்கள் வெளிநாடுகளில் பட்டம் பெற்றவர்கள். அவர்கள் இலங்கையில் உயர்தர கல்வியில் சித்தியடையவில்லை. வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்திடம் தகவல் அறியும் சட்டம் மூலம் பெறப்பட்ட அறிக்கையை அடிப்படையாக வைத்து சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. வைத்தியர் ஒருவர் இலங்கை மருத்துவ சங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அத்தோடு அவருக்கு அனுமதி கிடைத்திருக்க வேண்டும். அவர் எங்கு படித்தார் என்பது எமக்கு கவலை இல்லை. அவர் படித்த கல்லூரி சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். உயர்தரம் இருந்ததோ இல்லையோ என்பது இங்கே கேள்வியல்ல. இவர்கள் தரமான கல்வி கற்றார்களா என்பதே முக்கியம். உயர்தரம் என்பது எமது நாட்டில் ஒருவரின் வாழ்க்கையை திசை திருப்பும் ஒரு திருப்பு முனையாகவே காணப்படுகின்றது. உயர்தரத்தில் 3A சித்தி பெற்றுள்ள கொழும்பு மாவட்ட பிள்ளைகள் பலர் மருத்துவம் படிக்க இயலாமல் காணப்படுகின்றனர். அவர்களுக்கு நாம் என்ன சொல்லப் போகின்றோம் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்திய 39 வேட்பாளர்களில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஏனைய 23 பேர் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 38 வேட்பாளர்களில் 15 வேட்பாளர்களே கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்கு தெரிவித்துள்ளார். எஞ்சிய 23 பேரில் மூவர் பற்றிய தகவல்கள் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்ட தொலைபேசி இலக்கங்களுக்கு அவர்கள் அழைத்த போது 3 பேரில் இருவர் வேறு நபர்கள் சார்பாக அழைக்கப்பட்டதாகவும் 23 பேரில் குறைந்தது 5 பேருக்கு சமூக ஊடகங்களின் கீழ் முகநூல் கணக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ஊடகங்களுக்கு கூட அறிவிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். 38 தேர்தல் வேட்பாளர்களின் புகைப்படங்களை தமது அமைப்பின் இணையதளத்தில் வெளியிட முயன்ற போது 15 பிரசாரகர்களை தவிர மற்ற 23 பேரிடம் அவற்றை பெற முடியவில்லை என்றும் அவர்கள் பேசக்கூட வரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோவிட் பரவலின் போது முஸ்லிம்கள் மற்றும் ஏனைய மதக்குழுக்களின் தகனம் செய்வதற்கு பரிந்துரைத்தவர்களின் பொறுப்பு கூறல் தொடர்பில் ஆராய ஏனைய கட்சித் தலைவர்களுடன் கலந்தாலோசித்து நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நிறுவவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்துள்ளார். ஜம்மிதுல் உலமாவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தையில் உள்ள அமைப்பின் தலைமையகத்திற்கு சென்ற ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். அத்துடன் நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து முக்கியஸ்தர்களுக்கு விளக்கம் அளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது வேலை திட்டத்தை தொடர்வதற்கான ஆணையை பெறுவதற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீன அரசு தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அதனை தொடர்ந்து ஆதரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தென் மாகாணத்தில் சுற்றுலா நோக்கங்களுக்காக நீண்டகால குத்தகைக்கு இஸ்ரேலியர்கள் நிலம் மற்றும் சிறிய ஹோட்டல்களை கையகப்படுத்துவது தொடர்பான முறைப்பாடுகள் குறித்து இதன்போது ஜனாதிபதியிடம் முறையிடப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக விசாரணை நடாத்தப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா கொலையுடன் தொடர்புடைய 23வது துப்பாக்கிதாரி மற்றும் கார் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை பின்வத்தையில் வைத்து பாணந்துறை போலீசின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜூலை 8ஆம் திகதி அதுரகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான நயனவாசுல ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா, கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளனர். இந்த சம்பவத்தை வெளிநாட்டிலிருந்து திட்டமிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதோடு கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரும் உடந்தையாக இருந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் சம்பவம் தொடர்பில் பல்வேறு கோணங்களில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியா நகரில் ஆபத்தான வகையில் காரை செலுத்தி தொடர்ச்சியான விபத்துக்களை ஏற்படுத்திய கார் சாரதி இளைஞர் குழு ஒன்றினால் விரட்டி பிடிக்கப்பட்டு நைய புடைக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இருந்து காரை செலுத்தி வந்த இளைஞர் ஒருவர் உக்குளாங்குளம் பகுதியில் விபத்து ஒன்றை ஏற்படுத்திவிட்டு நிறுத்தாமல் தப்பிச் சென்றுள்ளார். இதன்போது வைரவ புளியங்குளம் மற்றும் நகர பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த ஏனைய வாகனங்களுடனும் மோதி விபத்தினை ஏற்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து குறித்த காரை இளைஞர்கள் சிலர் விரட்டிச் சென்றுள்ள நிலையில் அதிவேகமாக பயணித்த கார் பூந்தோட்டம் பெரியார்குளம் பகுதியில் வீதியின் கரையிலிருந்த மின்சார கம்பத்துடன் மோதி நின்றுள்ளது. இதனை அடுத்து காரின் சாரதியை மடக்கி பிடித்த இளைஞர்கள் அவரை நையப்புடைத்துள்ளதுடன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். விவசாயிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கி வறுமையை போக்குவதற்கான புதிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த 23வது மக்கள் வெற்றி பேரணி வெள்ளவாய நகரில் எதிர்க்கட்சித் தலைவரின் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கும் போது, பிரபஞ்சம், மூச்சு போன்ற வேலை திட்டங்களினூடாக 1 பில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலைகளை செய்திருப்பதோடு 76 வருடகால ஜனநாயக காலத்திற்குள் எதிர்க்கட்சி ஒன்று அவ்வாறான பாரிய சேவைகளை செய்யவில்லை. இப்படியான சூழ்நிலைக்கு மத்தியில் நாம் முன்வைக்கின்ற வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியுமா என்று சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். வறுமையான குடும்பங்களுக்கு 20,000 ரூபாய் வீதம் வழங்கி 24 மாதங்களுக்குள் வறுமையை முற்றாக ஒழிப்போம். தொடர்ந்தும் நிவாரணங்களை வழங்கும் யுகத்தை நிறைவு செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.